சூரனிடம் பொருதெடுத்து அவயமெல்லாம் பேரெடுத்த அழகனே, மாசிக்கொடி உன் மண்டபத்தில் மிளர்வது கண்டு அகிலமே உன் கருணை வேண்டி காத்து நிற்கின்றது. கடல் போன்ற உன் கருணை அடியவனுக்கும் உரித்தாக வேண்டும். ஆறுமுகனே, உன் அருள் சுரக்கும் திருமுகத்து தரிசனத்தால் பாஞ்சாலங்குறிச்சி பகையின்றி படைகொண்டு அவலமின்றி அறங்கொண்டு சகலமும் பெற்ற மக்களுக்கு தலைவனாக பெயர் கொண்டேன். நாடும் மக்களும் என் தாயும் தமிழ் மண்ணும் என்றென்றும் தலைநிமிர அருள் தருவாய் அப்பனே முருகா.
ஏ பொற்கொடி, எனக்கு வேணும், இப்பவே வேணும்.
என்னையா
ஏ ஒன்ன தெரியாம பேசுறிய. இந்த பாரு, ஐயோ ஐயோ, எங்க அப்பா தான் பேச்ச கேட்காம நான் ஏமாந்துட்டனே.
என்ன? யோ என்னையா உங்க அப்பா உங்க ஆத்தால என்னையா சொன்னாங்க உன்ட்ட?
இந்த பாரு, கல்யாணம் ஆகி மூணு மாசமும் பதினேழு நாள் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் என் கண்ணுல ஒரு புழு பூச்சியாவது காட்டிருப்பியா?
ம் யோ நீ என்ன தண்ணி அடிச்சிருக்கியா? ஆமா, அது என்னையா புழு பூச்சி, அது என்னையா அது?
ஏ இளவு மட்டை. இந்த பாரு, மூணு மாசமும் பதினேழு நாள் ஆச்சு, இன்னும் நீ ஒரு குழந்தையே பெத்துக்கலையே.
அறிவு கட்ட மனுஷா, கல்யாணம் ஆகி பத்து மாசம் கழிச்சு குழந்தையே பிறக்கும். நீ நடந்துக்கிறத பார்த்தா பத்து வருஷம் கழிச்சாலும் குழந்தையே பிறக்காது.
கெடுத்தா கெடுத்தா எல்லாத்தையும் கெடுத்து விட்டா. அதான் அன்னைக்கே எங்க அம்மா சொன்னா, ஏ ராசா ஒரு வாயு வயிறுமா இருக்க புள்ளைய பார்த்து கெட்டிக்கேன்னு சொன்னா. நான் கேட்டனா? எல்லாம் கேட்டனா?
யோ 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 இந்தாயா.
எல்லாம் போச்சு. ஐயோ ஐயோ, அந்த கிழட்டு அந்த கிழட்டு பையன் என்ன நல்லா ஏமாத்தி விட்டானே. இனி அரண்மனையில கேட்க பையனோட நான் என்னத்த சொல்லுவேன்? ஐயோ
சரி, வயிற்ற வாயில அடிச்சுக்கிறாத, இப்பயும் ஒண்ணும் கெட்டு போல. வா சொல்றேன். போய் சாயந்தரமா அரமனை கதவை அடைச்சிட்டு ஆறு மணிக்கு மேல நீ வந்து அப்படியே பின்பக்கமா வா, நான் உனக்கு வெடக்கோழி அடிச்சு வச்சிருக்கேன்.
ஐயோ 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 ஐயோ, இந்த கொடுமையை கேட்டீங்களா? அந்த கொடுமையை கேட்டீங்களா? ஆறு மணிக்கு அரண்மனையை பூட்டி வீட்டுக்கு கோழி சோறு திங்க வர சொல்றா. ஐயோ ஐயோ, இந்த மகாராசா கேட்டா தாங்குவாரா? பொற்கொடி நடக்காது, இது மட்டும் நடக்கவே நடக்காது.
அப்போ உனக்கு குழந்தையே பிறக்காது.
எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. ஆத்தா, உன் சொல்ல கேட்காம ஏமாந்துட்டுனே ஆத்தா.
என்ன மாப்பிள்ள ஏமாந்துட்டியே?
ஏ கிழட்டு பயல, என் பொண்ணு கிளி போல இருப்பா கிளி போல இருப்பான்னு சொல்லி என் வாழ்க்கைய அழிச்சிட்டியல.
அப்பா அப்பா, கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆறதுக்குள்ள இந்த மனுஷன் என்னை பிள்ளைய பெத்து கொடு பிள்ளைய பெத்து கொடுன்னு சொல்றாருப்பா.
என் மருமகன் குணம் தெரிஞ்சுதானமா உன்ட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னேன். இந்த பக்கத்து வீட்டுக்காரமே சிரிச்சு பேசியா, நீ ஏன் சிரிச்சு பேசுமா? நீ கேட்டியா? நீ அவன்கிட்ட சிரிச்சு பேசிருந்தேனா கல்யாணம் முடிஞ்சது குழந்தைய பத்தி கொடுத்துருப்பான்.
என்னது?
மாப்பிள்ளையே ரொம்ப சந்தோஷம் இருப்பா இல்ல மாப்பிள்ள?
சரியா சொன்னீங்க மாமா.
நல்லா அப்பா இப்படிதான் இருக்கணும்.
இந்த கிரிப்பே கேட்கலாம்,
பாத்தியா மாப்பிள்ள, என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டே கிறுக்கவே கிறுக்கவேன்னு பேசுறியல.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் மாமா.
மாப்பிள்ள நீங்க கவலைப்படாங்க, நான் கற்களை போகும்போது பொண்ணை கூட்டிட்டு போறேன். ஒரு பத்து மாசம் சமாளிச்சுடுங்க.
மாமா ஒண்ணு அவசரம் இல்ல, கூட ரெண்டு மாசம் சேர்த்தே வச்சுக்குங்க. ஆனா ஒண்ணு, பொற்கொடி வரும்போது கையில குழந்தையோட தான் வரணும்.
என்னம்மா மாப்பிள்ளை இவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்காரு பாத்தியா?
அப்பா அவர் குழந்தை மாதிரிப்பா.
வாமா நம்ம போவோம்.
ஜக்கம்மா பெண்ணென்றால் நாணி சிவப்பாள், வெட்கத்தில் தலைகுனிவாள், மன்னவர் எதிரென்றால் மயங்கி நிற்பாள் என்று அடியேன் புராணத்தில் கண்டது. ஆனால் என் ஜக்கம்மாவோ
எதற்காக தலை குனிய வேண்டும்? பார்க்கும் போதெல்லாம் தலை குனிந்தால் அப்புறம் நான் பதுமையாகி விட மாட்டேனா?
உயிருள்ள பதுமைதானே நீ. அசைந்து வந்தால் அன்னம் போன்று மெல்ல நடை, நடந்து வந்தால் ஒடிந்து விடுமோ என பயம் கொள்ளும் சின்ன இடை. சூரிய கதிர்பட்டு மாலை பொழுதில் மயங்கி பனிப்பொழுதில் கண்பளிக்கும் சூரியகாந்தி மலரோ ஜக்கம்மா. மெல்லன நீ சிரித்தால் இறை அழைக்கும் உன் கண்ண கருங்குழிகள், வாய் திறந்தால் பாஞ்சாலங்குறிச்சியே அதிரும் வான வேட்டு.
ஆஹா,
ஜக்கம், உன்னை படைத்த உன் தாய் மட்டும் இருந்திருந்தால் என்ன கலவை கொண்டு எனக்காக இவளை செதுக்கினாயோ என அவள் காலில் விழுந்து மண்டிட்டு இருப்பேன்.
இப்படி பேசி பேசியே நான் கிழவியாக போய்விடுவேன்.
ஆ, மனமயக்கம் உன்னை நெருக்குகிறது. பொறுத்து கொள்ளடி என் கண்மணியே. வரும் தை பிறந்தால் எம் மக்கள் அனைவரும் அறுவடை முடித்து விடுவர். உழைத்து செழித்த மக்கள் களைப்பாரும் நேரம் அது. எம்பெருமான் முருகனுக்கோ அந்த தைப்பூசம். திருச்செந்தூர் மட்டுமன்று பாஞ்சாலங்குறிச்சியை விழாக்கோலம் கொள்ளட்டும். ஆனை மீது பட்டத்திராணியாய் பவனி வரும் என் தேவியின் நீள்கழுத்தில் தங்கமணி சரடு தாலியாய் ஏறிடுமே.
எட்டு திங்கள் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது.
தொட்டு தாலி கட்டும் நாளை நினைத்தால் எட்டு திங்களும் எட்டு கணமாய் மாறிடுமே. வீரன் பெற்ற மகள் முகத்தில் என்ன ஒரு கோபம்! ஜக்கம், சனத்தாலே என்னை கொன்று விடுவாய்.
இனிமேலும் கல்யாணம் ஆகிறவை நீங்கள் என்னை பார்க்கவே முடியாது.
ஆ, தினம் ஒரு முறை ஜக்கம்மாவை பார்க்காமல் கட்டபொம்மனால் எப்படி அன்னம் பண்ண முடியும்? இது முடியாத காரியம், இது முடியாத காரியம்.
அப்படி என்றால் தானே நீங்கள் என்னை சீக்கிரம் திருமணம் செய்து கொள்வீர்கள்.
ஜக்கம்மா, இதுதான் உன் வேண்டுதல் என்றால் அடியேனும் இப்பொழுதே உன் கழுத்தில் தாலி கட்ட தயாராக இருக்கிறேன். குதிரை வண்டியை பூட்டச் செல்வோம், குதூகலமாய் பயணிப்போம் திருச்செந்தூருக்கு.
வீரன் பெண்ணின் ஆசைக்கு அடிமையான கதை இந்த பாஞ்சாலங்குறிச்சியில் வேண்டாம். தை திங்கள் வரை இந்த தையலால் காத்திருப்பாள். சரிதானே?
நீ கூறுவதை நான் எப்போதுதான் தவறிட்டு இருக்கிறேன். வா.
அத்தா, எத்தனை காலம்தான் இந்த பாவிக்கு தாங்கள் சேவை செய்வீர்கள்?
சௌந்தரவல்லி, என் உடலில் உயிர் இருக்கும் வரை.
அத்தா, அதிகாலையில் கண் விழித்து புனித நீரால் என்னுடல் நனைத்து ஆடை மாற்றி அறுசுவை உணவு படைத்து தங்கள் திருக்கரங்களால் எனக்கு ஓட்டிவிட்டு, ஐயோ தங்களுக்கு தான் எத்தனை வருத்தம். போதும் சுவாமி, போதும். குருடு என்ற பெயரோடும் மலர் என்ற பட்டத்தோடு வாழும் இந்த வாழ்வில் எனக்கு கடுகளவு கூட இன்பமே இல்லை. தங்கள் திருக்கரங்களால் அடியேனை கொன்று விடுங்களத்தான், அடியேனை கொன்று விடுங்கள்.
சௌந்தரவல்லி, தினம் தினம் இப்படி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தால் அடியேனின் மனம் கலங்கி விடாதா?
என் ஆண்டவன் முருகப்பெருமானுக்கே நாளிகை கணக்கில் சேவை செய்கிறவன் நான். என் கரங்களை பற்றி வந்தவள், என் நேரமும் என் நினைவிலேயே வசிப்பவள், அத்தான் அத்தான் என ஆயிரம் முறை அன்பொழுக உரைப்பவள். உன்னை என் கண்ணின் மணியாய் காப்பது என் கடமை என்றோ?
அத்தா, இனி வரும் காலங்கள் எல்லாம் நான் கண் பார்வை கொண்ட பெண்ணாக பிறக்க வேண்டும். தங்கள் மனைவியாக நான் வர வேண்டும். காலமெல்லாம் தாங்கள் எனக்கு செய்த சேவை உங்களுக்கு நான் செய்ய வேண்டும். அத்தா, எனக்கு ஒரே ஒரு ஆசை.
ஒன்றல்ல கண்ணே, ஓர் ஆயிரம் கூறு. உன் ஆசையை நிறைவேற்றுவதை விட அடியேனுக்கு வேறு என்ன பாக்கியம் இருக்கிறது?
தாங்கள் இந்த உடல் இந்த உயிரை விட்டு பிரியும் முன்னே என்னுடைய உடல் இந்த பூமியை விட்டு பிரிய வேண்டும் அத்தான், பிரிய வேண்டும்.
ஏன் அம்மா அவசரம்? தினம் தினம் அடியே நீ இன்றி கண்ணீர் வடிக்க வேண்டும் என்பதில் உனக்கு அவ்வளவு அக்கறையா?
இல்லை அத்தான், தாங்கள் இருக்கும் வரைதான் இந்த பரிவும் பாசங்களும்.
பிறப்பும் இறப்பும் நம் கையில் எதிடி. நினைக்கும் போது படைத்தவன் பிடிக்கும் போது எடுத்துக் கொள்ளப் போகிறான். சௌந்தரி, இப்போது எதற்கம்மா இந்த மனக்கலக்கம்? சௌந்தரி, அவன் கொடுத்த வாழ்க்கை அவன் பிடிக்கும் போது எடுத்துக் கொள்ளட்டும். அதுவரை நாம் சந்தோஷமாக வாழலாமே. சௌந்தரி, நாளை ஒடுக்கத்து வெள்ளி, நம் ஆண்டவன் முருகப்பெருமானை சந்திக்க செந்தூர் சென்று வரலாமே.
ஆகட்டும்.
You bloody Indian dog, I will kill you and I will kill you. எனது துப்பாக்கி ரத்தவாடை அறிந்து நான்கு தினங்கள் ஆகிவிட்டது. என்னை நீ கொலைகாரன் ஆக்கிவிடாதே. எங்களுக்கு அடிபணிந்து வரி கட்ட முடியுமா முடியாதா?
எங்கள் நிலத்தில் உழைக்கிறோம், எங்கள் உணவு உண்ணுகிறோம், உனக்கு எதற்காக கட்ட வேண்டும்? ஹரி,
இதை நீ ஆற்காடு நவாப்பிடம் கொண்டிருக்க வேண்டும்.
நவாயிர்ப்புக்கு நாங்க யாரும் அடிமை இல்லை, கட்ட வேண்டிய கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை.
என்னை நீ எதிர்த்து பேசுகிறாய்? எங்களிடம் நீ அடிபட்டு மிதிபட்டு சாக வேண்டும் என்பதுதான் உங்களின் தலையெழுத்து. சொல், சேத்த தொலையுமன் சொல், வரி கட்டி விடுகிறேன் என்று உன்னை நான் வேற்று விடுகிறேன். என்ன வரி கட்ட முடியுமா முடியாதா?
நீ என்னை சாட்டையால் அடித்துக் கொன்றாலும் சரி, இல்லை என் அங்கங்களை துண்டு துண்டாக வெட்டி எறிந்து பறந்து செல்லும் காக்கைக்கு இரையாக்கலாம் சரி, உனக்கு வரி கட்டப் போவதில்லை.
என்னை ஏன் எதிர்த்து பேசுகிறாய்? மதியன் மதியன் சச்ச சொல்லடா.
துரை, ஏன் துரை, ஏன் உள்ள வைங்க துரை. இந்த பாவத்தை கொள்ளைக்கு இவ்வளவு விலைய உயர்த்த துப்பாக்கியா? உள்ள வைங்க துரை, உள்ள வைங்க.
Poor, poor, very, very poor. சாட்டையை சுழற்றியதும் பயந்து விட்டான். துப்பாக்கியை தூக்கியதும் அடங்கி விட்டான். உன்னை போன்ற சிற்றரசுகள் அனைவரும் எனக்கு அடிபணிந்து வரி கட்டியே ஆக வேண்டும். பிழைத்து போ.
தோரா, இந்த பாவத்தை அடிக்கக்கா தோரா நாலு பிளைட் ஏறி இங்க வந்தியா வச்சுக்கிட்டா தோரா வஞ்சனம் பண்ணுறேன். இருந்தா தரமாட்டாரா? நானே பை வயிற்று பசியால ஊரு ஊரா கூழ் வாங்கி குடிச்சு என் காலத்தை வைக்கிட்டு இருக்கேன். தோரா, உங்ககிட்ட எதா இருந்தா தாங்க தோரா.
உன்னிடம் எப்போது வருமானம் வருமோ அதுவரை நீ பிழைத்தீரு. எப்போது வருதோ அதன் பின்பு நீயாக வந்து எனக்கு வரி கட்டியாக வேண்டும். அதுவரை ஓடு.
தோரா, பிரெட் ஏதாவது இருக்கா?
மயிலேறி மரம் கவர்ந்த கந்த கடவுளே, வேலேந்தி வினை தீர்த்த வேலவா, எங்களின் மனக்குறை போக்க எங்களுக்கு மரகொன்றை கொடுத்து அருள்வாயா சுவாமி. இத்தனை நாளும் அடியேன் உன்னிடத்தில் குறை என்று கூறி வந்ததில்லை. என் மனைவி தினம் தினம் வடிக்கும் கண்ணீரை பார்க்க இந்த இதயத்தில் இடமில்லை. அவளுக்கு அழகான விழியை கொடுத்தாய், அதன் ஒளியை பறைத்தாய். சுவாமி, எங்களின் மனக்குறை போக்க எங்களுக்கு அழகான குமரன் ஒன்றை கொடுத்தருள்வாயாக சுவாமி.
கவலைப்படாதீர்கள் அத்தா, நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் கேட்டருள்வார். நமக்கு மழலை செல்வத்தை கண்டிப்பாக தருவார், நம் குறை தீர்ப்பார்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார்? உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார்? நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார்? உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார்? உன் மலர் கூந்தல் அலை பாய அவர் என்ன சொன்னார்? உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார்? உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார்? உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார்?
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
என்றாவது என்னை சந்திப்பதற்கு நேரம் கிடைத்ததா?
ஜக்கம்மா, தினம் தினம் காதலாய் காதலியிடம் காதலாகி கசிந்திருக்க வேண்டும் என்பதுதான் அடியேனின் விருப்பமும். ஆனால் சில சந்தர்ப்பங்கள் நமக்கு சங்கடமாகி விடுகிறது. ஜக்கம்மா, மனநாள் தான் நெருங்கிவிட்டது. மன வருத்தமேன்?
நீங்கள் ஆயிரம் தான் பேசினாலும் என் கோபம் தீரப்போவதில்லை.
உம் ஜக்கம்மாவின் கோபம் தீராவிட்டால் அடியேன் கொடுத்து வைத்தவன் தான்.
எப்படி?
கோபத்தில் தானே உன் கருவழிகள் என்னை கடித்து விண்டு விடுவது போல் திமிருகிறது.
அழகாக நடிக்கிறீர்கள். கொஞ்சம் பேசினாலும் அழகு என்கிறீர்கள், கோபப்பட்டு பேசினாலும் அழகு என்கிறீர்கள்.
ஜக்கம்மா, பெண்கள் கோபப்பட்டால் தானே ஆண்கள் அவர்களிடம் கொஞ்சி பேச முடியும்.
சரி சரி, நம் திருமணத்திற்கு எத்தனை நாட்டு மன்னர்களை அழைத்திருக்கிறீர்கள்?
எதற்காக?
விருந்தினர்களாக.
ஏன் என் நாட்டு மக்கள் அனைவரும் விருந்தினர்களாக வருகை தந்தால் தாங்கள் மாலையை ஏற்றுக்கொள்ள கழுத்து நீட்ட மாட்டீர்களோ?
சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன்.
பிறகு ஏன் வரும் தைத்திங்களிலே என் மார் மீது நீ தலை சாய்த்து மயங்கப் போகிறாய்?
திருமணம் முடிந்த பிறகு அரசவை நேரத்தை மாற்றிவிடுங்கள்.
அந்த புறத்திற்கு அதிக நேரம் ஒதுக்க வேண்டும் என்கிறாய். கவலையை விடு. மக்களை விட்டால் நீ, உன்னை விட்டால் மக்கள். அடியேன் வேறு எங்கு போவேன்? அப்பா, பெண்களை சமாதானப்படுத்த எப்படியெல்லாம் நாடகமாட வேண்டி இருக்கிறது.
காட்டு காதல் நாயகன், தென்னாட்டு சிங்கம், ஆண்களின் அழகன், எங்கள் மன்னன் கள்ளிக்காட்டு கருப்பன் வரார் வரார். இத வந்துட்டார்.
தளபதியாரே, மன்னன் பல மைல் தூரம் கால்நடையாக நடந்து வருகிறேன். வரவேற்க அரண்மனையில் அலைகள் யாரும் இல்லையா?
மன்னா, பக்கத்து நாட்டு அரண்மனையில் கூழ் ஊற்றுகிறார்களாம். பாவம், எத்தனை நாள் நம் அரண்மனையில் பச்சை தண்ணீரை குடித்து பட்டினியால் வாழ்வார்கள். ஆகையால் அரண்மனை கதவுகளை திறந்து விட்டேன். பாவம் அண்ணா, பசியாரட்டும்.
கேவலம் கேவலம், கள்ளிக்காட்டு கற்பன் அரண்மனையில் பட்டினியா? உடனே தீர்வு காண வேண்டும்.
என்ன செய்யலாம் அரசே?
நாளை எங்கெல்லாம் கூழு ஊற்றுகிறார் என்பதை உடனே கண்டறியுங்கள்.
எதற்காக மன்னா?
நாம் அரண்மனையில் இருக்கும் பெரிய பானைகள் எடுத்து நாமும் கூழ் வாங்கி வருவோம், கூழ் வாங்கி வருவோம்.
மன்னா, நாம் பானையை கையிலே எடுத்து சென்றால் வேற்று நாட்டு அரசர்கள் நம்மை தவறாக நினைக்க மாட்டார்கள்.
பசி வயிற்றை கிள்ளுகிறது. தளபதியாரே, திருமணத்திற்கு பெண் பார்க்க சொன்னேனே, என்ன ஆயிற்று என்ன ஆயிற்று?
மன்னா, நான் பார்த்த பெண்கள் அனைவரும் தங்களை முட குடிகாரன் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல மன்னா, நீங்கள் லேசா கருப்பா இருக்கிறீர்களாமே.
என்ன, என் அழகை கண்டு கருப்பா இருக்கிறது வெறுத்து விட்டார்களா? தளபதியாரே, உடனே சுயம்வரம் நடத்த ஏற்பாடு செய்யுங்கள்.
போங்க மன்னா, கழிந்த முறை நடத்திய சுயவரத்தில் கலந்து கொள்ள கன்னியர்கள் யாரும் வரவில்லை. பத்து பதினைந்து கழுதைகள் தான் வந்தன. மன்னா, அதிலும் நான்கைந்து கழுதைகள் மிகவும் அழகாக இருந்தன. கருணை கூர்ந்து நீங்கள் அதில் ஒன்றை மணந்திருக்க வேண்டும்.
நானும் அதை நினைத்துத்தான் வருந்துகிறேன்.
மன்னா, முக்கியமான தகவல் ஒன்றை கூற மறந்து விட்டேன். உலகிலேயே இந்த அரிய வகை நிறத்தை உடையவர் நீங்கள் ஒருவர் தானா? இதையறிந்த வெள்ளைக்கார விஞ்ஞானிகள் தங்களை உடலிலே ஆடை ஏதும் இல்லாமல் ஆராய்ச்சி செய்ய போகிறார்களாம். இல்லை இல்லை, கோமணம் மட்டும் அணிந்து கொண்டால் போதும்.
எங்கள் பரம்பரையில் கோமணம் கூட யாரும் அணிவதில்லையே.
தலை சிறந்த பரம்பரை. மன்னா, உங்கள் மன்னா உங்கள் தலைமுடி முள்ளம்பற்றியை போல் இருக்க காரணம்?
<laughs> எங்கள் அப்பன் பண்ணிக்கு பிறந்தவன்.
ஆகா, மன்னர் உண்மையை ஒத்துக்கொள்வதில் பேரானந்தமாக இருக்கிறது.
தளபதியாரே, இன்று என்னை புகழ்ந்து பாட புலவர்கள் யாரும் வரவில்லையா?
மன்னா, புலவர் ஒருவர் வந்துள்ளார். அவர் குடிபோதையில் நம் அரண்மனை வாயிலில் குப்புற கிடக்கிறார்.
அவரை இப்பொழுது எழுப்பி வாருங்கள், எழுப்பி வாருங்கள்.
ஐயா, மெதுவா வாருங்க. மன்னா, புலவருக்கு இன்னும் போதை தெளியவில்லை. ஆகையால் அவர் வாயில் பைந்தமிழுக்கு பதில் கொடுந்தமிழ் கொஞ்சி விளையாடும். அது மட்டுமல்ல மன்னா, இலக்கண பிழைகள் அதிகமாக வைத்து பேசுவார். மன்னர் தயவு கூர்ந்து மன்னிக்க வேண்டும்.
பாடுங்கள் புலவரே, பாடுங்கள், மனந்திறந்து பாடுங்கள்.
மன்னா, மன்னர் மன்னா,
நாடெங்கும் கள்ளு கடையும் சாராய கடையும் திறந்து வைத்து மக்களுக்கு சேவை செய்பவரே.
ஆகா, அழகான வார்த்தை. பாடுங்கள் ஐயா. போய் புலவரே, என்னையா நீர் எழுந்திரியும் எழுந்திரியும், பாடலை முழுவதுமாக முடியும்.
ஆயிரம் நிறம் இருந்தாலும் மன்னாவும் நிறத்துக்கு ஈடாகமா?
ஆகா, சபாஸ் சபாஸ், அருமையான வரிகள்.
புலவரே, தளபதியாரே, புலவருக்கு உடனே இரண்டு பானை கள்ளு கொடுங்கள்.
மன்னா, அவர் ஏற்கனவே கடுமையான போதையில இருக்காரு. என்ன நாலு பானை கொடுத்தேன்னு வைங்க, நாலு வருஷம் நம்ம அரண்மனை விட்டு போகவே மாட்டாரு.
தளபதியாரே, ஏதோ மூத்திர வாடை அடிக்கிறதே.
மன்னா, மூத்திரவாடை புலவரின் ஆடையிலிருந்து வருகிறது மன்னா.
தளபதியாரே,
அது மட்டுமல்ல மன்னா, வேறு சில உபாதை வாசனைகளும் புலவரின் ஆடையிலிருந்து வருகிறது.
தளபதியாரே, இவரை உடனே அழைத்துச் சென்று நமது அரண்மனையின் பசுமை குளத்தில் நீராட்டுங்கள், நீராட்டுங்கள்.
என்ன மன்னா, நம்முடைய அரண்மனை பசுமை குளம் ஏற்கனவே சாக்கடை நீரால் நிரம்பி உள்ளது. இவரவே யாராவது கொண்டு குளிப்பாட்டுன்னு வைங்க, ஏகப்பட்ட வாடை அடிக்கும் மன்னா.
கெட்டு போகிறான் குடிகார பையன். இவரை நன்றாக குளிப்பாட்டி இவர் அணிந்திருக்கும் ஆடைகளை அவிழ்த்து எறியுங்கள், அவிழ்த்து எறியுங்கள்.
ஐயோ மன்னா, ஆடைகளை கழற்றினால் அவர் அம்மனமாகி விடுவார்.
<laughs> மன்னரே அவ்வப்போது குடிபோதையில் அம்மனமாக வீதியில் உலா வரும்போது புலவரை பார்த்து யாரும் இருக்க மாட்டார் அல்லவா?
பாவம் செய்த மக்கள் தாங்கிக் கொள்ளட்டும்.
மண்ணாளும் வேந்தருள் எம் மன்னருக்கு ஈடு இல்லை எவரும் இல்லை என்பதில் அடியேனை விட ஆனந்தம் கொள்ள இந்த அவனியிலே எவருளர்? பகலெல்லாம் உழைத்து அந்தி சாயும் வேளையிலே கொண்டு வந்த நெல்மணிகளை எல்லாம் கூடாரத்திலே குவித்து வைத்து எம் முன்னோர்கள் கண்டறிந்த கிராமிய பாடல்களை பாடி ஆடி மகிழும் மக்கள். மன்னா, இங்குள்ளோர் எல்லோரும் முருகனடியார்கள். மாதத்தின் கடைசி வெள்ளி என்று வில்வண்டி பூட்டி செந்தூர் செல்வது வழக்கம்.
அடியேனும் அறிவேன் பிள்ளையவர்களே.
தாங்கள் அறிந்தது இதுவரையிலும் தான். அடியேன் கூறப்போவது தாங்கள் அறியாத ஒன்றை பற்றி.
கொற்றவரிடமே குற்றம் கண்டுபிடிக்கும் பிள்ளையவர்களே, நான் இதுவரை அறியாத செய்தி என்றால் நல்லதா அல்லது
நல்லதென்றால் அடியேன் வாயார புகழ்வேனை தவிர சபை நடுவே விவாதிப்பதில்லை என்பது தாங்கள் அறிந்த ஒன்றுதானே.
அவ்வப்போது அச்சமூட்டுவதில்லை என்றால் பிள்ளையவர்களுக்கு நிம்மதி ஏது?
மன்னா, சமீப காலமாக செந்தூர் செல்லும் நம் பக்த பெருமக்களை கொள்ளை கும்பல் என்று சூறையாடிக் கொண்டிருக்கிறது. இதை தாங்கள் அறிந்தீர்களோ?
பிள்ளையவர்களே, என்ன கூறுகிறீர்? அறிந்திருந்தால் அடியேன் கொதித்திருக்க மாட்டேனா? அனைத்து வில்வண்டிகளுக்கும் பின்னால் என் வீரர்களுக்கு வாழ்ந்து அனுப்பியிருக்க மாட்டேனா? நடப்பவற்றை அறிய நானும் மாறுவேடமிட்டு சென்றிருக்க மாட்டேனா? பிள்ளையவர்களே, எத்தனை திங்களாய் கொடுமை நிகழ்கிறது?
மன்னா, என் அறிவுக்கு எட்டியதும் தங்களுக்கு எட்டும்படி எடுத்துரைத்து விட்டேன்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தங்களுக்கு மட்டுமல்ல மன்னா, தங்களின் நிழலாய் தொடர்கிற எங்களுக்கும் தான்.
ஆமரசே, தங்கம் வேய்ந்து அரியாசனத்திலே அமர்ந்து நாளிகை கூட தவறாது வேளா வேளை உணவருந்தி நான்கு எல்லை கோட்டிற்குள்ளே நடந்த நிலவரத்தை தெரிந்த நாங்கள் நாட்டு மக்களின் நிலைமையை பற்றி தெரியாததால் வெட்கி தலை குனிகிறோம். வேந்தர் வேந்தே, அன்றாட உரைப்போமே குற்றம் இல்லாதவனின் குற்றவன் என வாயார புகழும் வாழ்த்து செய்தியால் எந்த விமோசனமும் இல்லை. எப்பொழுதே நாட்டு மக்கள்.